நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ வந்து ஒரு லண்டன் சகோதரி வந்து நமக்கு ஒரு அளவு அமைச்சிருக்காங்க. நம்ம ஆன்லைன் கிளாஸில் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த சகோதரி வந்து லண்டன்லேருந்து இப்போ அளவு வந்து பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு எனக்கு வந்து சோல்டர் கணக்கீடு மட்டும் தெரியணும்னா எனக்கு அனுப்புங்கன்னா, இப்போ ப்ளவுஸுக்கு தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் பேக்கேஜ் தான் போயிட்டு இருக்கு ஆன்லைன் கிளாஸில். ஆனாலும் அவங்க வந்து பாவாடை சட்டை இப்போ ஒரு எமர்ஜென்சி அர்ஜென்ட்டுக்காக பாவாடை சட்டையோட சோல்டர் கணக்கீடு மட்டும் எவ்வளோ வைக்கணும்னு தெரியல, பாப்பாவோட அளவு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா அளவு அனுப்புங்க. உயரம், சோல்டர், உயரம் தேவையில்லை நமக்கு. சோல்டர் அளவு, ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கோட அளவு, ஆமுல் அளவு, இது மாதிரி பாடி லூஸ், இந்த அளவு மட்டும் அனுப்ப சொல்லியிருந்தேன். அனுப்பிச்சிருக்காங்க. அதில் எவ்வளோ சோல்டரோட கணக்கீடு எவ்வளோ எளிமையாக நம்ம வந்து கணக்கீடு போடலாம். ஏன்னா சின்ன அளவுகள் வரும்பொழுதும் பெரிய அளவுகள் வரும்பொழுதும் தான் இந்த சோல்டரு இந்த ஆம்கோல் இதெல்லாம் வந்து பொருந்தவே பொருந்தாது. அப்போ நம்ம என்ன கணக்கீடுகள் போடணும், அதுக்குள்ளே எப்படி கணக்கீடுக்குள்ளே கணக்கீடு போடணும், இந்த மாதிரி விஷயத்துல தான் நம்ம வந்து குழப்பத்தில் இருப்போம். சோல்டரு சின்ன அளவாக இருக்கும் பொழுது, பெரிய அளவுகள் வரும்போது முப்பத்தாறு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ரெகுலர் சைஸ் வரும்பொழுது நம்ம ஓரளவுக்கு கணக்கு பண்ணி வச்சிருவோம். ஆனால் இந்த பெரிய அதை விட ரொம்ப பெரிய அளவும் நாற்பத்தி ஆறுக்கு மேலே ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு வரும்பொழுதும் முப்பத்தாறுக்கு கீழே வரும்பொழுதும் தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், குழப்பங்கள் வரும். எப்படி வச்சா சரியாக இருக்குமா, அது வந்து கலண்டு வந்துடுமே, எவ்வளோ ஸ்மால் சோல்டர் எவ்வளோ வைக்கிறது, ரெடி சோல்டரு, எடுத்த சோல்டர் வந்து இவ்வளவு, எவ்வளோ மைனஸ் பண்ணலாம். ஏன்னா சின்ன அளவாக இருக்கும், பாடி அளவு சின்னதாக இருக்கும், ஆம்குள்ள அளவுலாம் கணக்கு இல்லாமல் இருக்கும். அப்போ அதில் வந்து நம்ம எப்படி ஒரு சின்ன கணக்கு தான், எளிமையான கணக்கு தான், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தோள்பட்டை தோள்பட்டைன்னு அமைச்சிருக்காங்க அவங்க பதிமூணு. அவங்க வந்து இலங்கை சகோதரி, அவங்க லண்டனில் இருக்கிறாங்க. அவங்க இலங்கை சுத்த தமிழ் அழகாக பேசுவாங்க. தோள்பட்டைன்னு போட்டு நம்ம பதிமூணு இன்ச்சு, முன் கழுத்து அஞ்சரை, பின் கழுத்து அஞ்சு, மார்பு சுற்றளவு இருபத்தஞ்சு, ஆம்கோல் பதிமூணு. இந்த மார்பு சுற்றளவுல வந்து நம்ம கணக்கும் பண்ணணும். எல்லாமே இது எல்லாமே நமக்கு தேவை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், தோள்பட்டை அதாவது ஷோல்டர் அளவு பதிமூணு, அந்த பதிமூணு இன்ச்சு நம்ம இங்கே நோட் பண்ணிக்கிறோம். பெரிய அளவில் நோட் பண்ணிக்கோங்க, பதிமூணு இன்ச்சு. இப்போ இந்த பதிமூணு இன்ச்சு எடுத்த அளவு சரிங்களா, உடம்புலேருந்து எடுத்த அளவு. இதில் நம்ம மைனஸ் பண்ணணும். எவ்வளோ மைனஸ் பண்ணணும் அப்படின்னா முன் கழுத்து பின் கழுத்து இந்த ரெண்டில் எது வந்து கம்மியாக இருக்குது அதை நம்ம பார்க்கணும். இது அஞ்சரை, இது அஞ்சு, கம்மியாக இருக்கிற அளவு. கம்மியாக இருக்கிற அளவில் பாதி முதல்ல மைனஸ் பண்ணணும். ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு இது கூட ரெண்டரை இன்னும் இது கூட இன்னும் மைனஸ் பண்ணணும். எப்படின்னா ரெண்டரை இன்ச்சு நம்ம பண்ணால் மட்டும் பத்தாது. ஏன்னா இதில் மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு, முப்பத்தி ஆறுக்கு மேலே இருக்கும் பொழுது அது ஒரு கணக்கு சரிங்களா. முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பதுக்கு போகும்போது அது ஒரு கணக்கு வரும். இது முப்பத்தாறுக்கு கீழே வருது. முப்பத்தாறுக்கு கீழேனா எத்தனை இன்ச்சு கம்மியாக வந்திருக்கு, முப்பத்தி ஆறுலேருந்து இப்போ நம்ம இது எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாருங்க, பாடி சுற்றளவு முப்பத்தி ஆறு நம்ம வந்து எடுக்கிற ரெகுலர் கணக்கு ஓகேவா. முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பது, முப்பது, இருபத்தொம்போது, இருபத்தெட்டு, இருபத்தி ஏழு, இருபத்தாறு, இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட இப்போ இருபத்தஞ்சு இருக்குது இதில் இருபத்தஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு கம்மியாக இருக்குது ஓகேவா. அப்போ பத்து இன்ச்சு கம்மியாக இருக்குன்னா ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு வந்து கூடுதலாக மைனஸ் பண்ணணும். ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு வரும்பொழுது கால் இன்ச்சு. அப்போ பத்துக்கு வரும்பொழுது பத்துக்கு வரும்பொழுது எவ்வளோ வரும்? இப்போ எட்டு இன்ச்சு வரும்பொழுதுனா ரெண்டு இன்ச்சு வந்துடும். ஓகேவா? அப்போ எட்டு இன்ச்சுக்கு கால் கால் இன்ச்சு வரும்போது நாலு இன்ச்சுக்கு ஒன்று வந்துடும், எட்டு இன்ச்சுக்கு ரெண்டு வரும், பத்துனா ரெண்டரை வரும். ரெண்டரை இன்ச்சு. இந்த ரெண்டரை இன்ச்சை கூடுதலாக இதில் மைனஸ் பண்ணணும், ரெண்டரை. ஓகேவா? இப்போ ரெண்டரை ரெண்டரை மொத்தம் டோட்டல் வந்து அஞ்சு இன்ச்சு மைனஸ் மட்டும் அஞ்சு இன்ச்சு. இந்த பதிமூணில் அஞ்சை மைனஸ் பண்ணோம்னா எட்டு. ஓகேவா? எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச்சு தான் நம்ம வந்து சோல்டராக வைக்கணும். ஆனால் இந்த எட்டு இன்ச்சு சோல்டர் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ பாருங்க, ஆம்கோல் அளவு பாருங்க. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சும்மா ஒரு கணக்கு இருக்கு பாருங்க. மார்பு சுற்றளவு இதில் பாதி எவ்வளவு? பன்னெண்டரை. இதில் இருபத்தஞ்சில் பாதி எவ்வளவு? பன்னெண்டரை. பன்னெண்டரைனா பன்னெண்டுலேருந்து சோ ஆமுல் அளவு குறையணும். ஆனால் பதிமூணு இருக்கு. பன்னெண்டுலேருந்து ரெண்டு இன்ச்சு இந்த விகிதாச்சாரப்படி அப்படின்லாம் சில அண்ணன்மார்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்க. இந்த பழைய நம்ம மாஸ்டருங்க முன்னோர்கள் வந்து ஒரு கணக்கீடு போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த மேல்பாடியை ரெண்டா பிரிச்சோம்னா இந்த மார்பு சுற்றளவை ரெண்டா பிரிச்சு அதுல வந்து ரெண்டு இன்ச்சு குறையணும் ஆம்கோல் அளவு. ஆனா இது ரெண்டா பிரிச்சோம்னா பன்னெண்டரை, இருபத்தி அஞ்சுல பாதி பன்னெண்டரை. ஆனா பதிமூணு இருக்கு, அரைஞ்சு ஆம்கோல் கூடுதலா இருக்கு, குறையல. ஓகே, இப்ப இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு குறையணும், தோள்பட்டை சோல்டர் அளவு ரெண்டு இன்ச்சு குறையணும். பதிமூணுல இருந்தா கூட இது பதினொன்னு வந்திருக்கணும். அப்ப பதினொன்னு வரல, இதுல பதிமூணு தான் இருக்கு. அப்ப நமக்கு இந்த தோள்பட்டை அளவு கூடுதலாகவும் ஆம்கோல் அளவு கூடுதலா இருக்கு. சரிங்களா? இந்த அளவு கூடுதலா, இந்த தோள்பட்டை அளவு கூடுதலா இருக்கிறதுனால இந்த எட்டு இன்ச்சு நம்ம வந்து பண்ற இடத்துல பிளஸ் அரை இன்ச்சு கூடுதல் வச்சுக்கிறோம். பிளஸ் அரை இன்ச்சு கூட்டு எட்டரையா வைக்கிறோம். எட்டரை இன்ச்சு நம்ம வைக்கிறோம். ஓகேவா? அரை இன்ச்சு நம்ம போட்டு எட்டரையா நம்ம வச்சுக்கிறோம். இந்த எட்டரை இன்ச்சு இப்போ எட்டரை இன்ச்சில் ரெண்டா பிரிங்க. எட்டரையா ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா நாலே கால். எட்டரைய எட்டரை வந்து நம்ம டிவைடர் ரெண்டுன்னு போட்டோம்னு வைங்களேன், நாலே கால். ஓகேவா? நாலே கால். இந்த நாலே காலை தான் நம்ம வந்து மடிச்சு வைப்போம். ஓகேவா? இந்த நாலே காலை நம்ம மடிச்சு வைப்போம். நாலே கால் நம்ம கட் பண்ணும்பொழுது பாதியா எட்டரை இன்ச்சு சோல்டருக்கு நம்ம நாலே கால் வைப்போம். இந்த நாலே காலில் கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும்? ஏ, அதாவது நம்ம ஏ எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா நெக்கோட அளவு ஃப்ரண்ட் பேக் இதில் வந்துருச்சு. ஏ இல்லை இல்லையா? ஏ வந்து நம்ம எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாலே காலில் வந்து நம்ம பாதி எவ்வளவு? ரெண்டு ஒரு புள்ளி. இதை ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா ரெண்டு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி ஒன்று. இந்த நாலே காலை ரெண்டாக பிரிக்கும் பொழுது ரெண்டு புள்ளி ஒன்று வருது. இப்போ இதில் ஏ வந்து ரெண்டே கால் வைக்கலாம். இதில் ஒரு புள்ளி கூட வச்சு ரெண்டே கால். ஓகேவா? ரெண்டே கால் வைக்கிறோம். இந்த ரெண்டு ஒரு புள்ளி வருதுல, இதில் ஒரு புள்ளி கூட ஆட் பண்ணிடுறோம். அப்போ ரெண்டே கால் வச்சிட்டோம்னா அப்போ ரெடி சோல்டர் எவ்வளோ வருது? ரெடி, அதாவது small shoulder, ready shoulder, small ஷோல்டர்னு சொல்றீங்களா, சின்ன ஷோல்டர்னு கூட சொல்லலாம். சின்ன ஷோல்டர் எவ்வளோ வருது அப்படின்னா ரெண்டு இன்ச்சு வருது. இப்போ ரெண்டே கால் வந்து இந்த நாலே காலில் ரெண்டே கால் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்தோட அகலமாக வச்சிடுறோம். ஸ்மால் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வந்துடுது. இப்போ இந்த ரெண்டே கால் ரெண்டே கால் ரெண்டே கால் ரெண்டே கால் நாலரை கழுத்தோட அகலம், நாலரை கழுத்தோட அகலம், மொத்த அகலம் ஏ வந்து நாலரை. அதுதான் நம்ம ரெண்டாக பிரித்து வச்சிருக்கோம். ஓகேவா? நாலரை. அப்போ நா மொத்தம் இது ஒரு ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் இதோட நாலு, மொத்தம் எட்டரை.
எட்டரை வந்துருச்சு. இதுதான் வந்து கணக்கு, சரியான கணக்கு. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டோம், எட்டரை இன்ச்சு நம்ம வச்சுட்டோம். இதில் ஏ இவ்வளோ வச்சுட்டோம், கழுத்தோட ஸ்மால் ஷோல்டர் இதோட வச்சு எல்லாம் டோட்டல் வந்து எட்டரை வந்துருச்சு. இந்த கணக்கு இவ்வளோ பிரித்து பார்த்துட்டோம். இப்போ இப்படி வச்சு ஷோல்டர் ப்ராப்ளம் வருது, ஏன்னா சில பேருக்கு இந்த மாதிரி வச்சும் ஷோல்டர் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறோன்னா, இந்த எப்படி வைக்கும்போது எட்டை வைக்கலாம். அரை இன்ச்சு நம்ம இதில் ப்ளஸ் பண்ண பாருங்க, அந்த அரை இன்ச்சை குறைச்சலாம். அந்த அரை இன்ச்சை குறைச்சோம் அப்படின்னா அதை எப்படி நம்ம மார்க் பண்ணணும், இந்த அரை இன்ச்சு குறைக்கும் பொழுது என்ன எப்படி ஒரு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த அரை இன்ச்சு குறைக்கும் பொழுது இப்போ நம்ம ஷோல்டரு கழுத்து இப்போ இது வந்து இந்த பக்கம் ஆமுல் பக்கம், இது கழுத்து பக்கம், ஓகேவா? இப்படி வச்சுருக்கோங்க, இது கழுத்து பக்கம்னு வச்சுருக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஷோல்டர் அளவு எல்லாமே போடுறோம். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மைனஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த எல் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல் மார்க் நம்ம ஆல்ரெடி இதுக்கு நேராக போட்டோம் பாருங்க. இந்த எல் மார்க்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இங்கேருந்து அப்படியே திரும்ப இதில் கொண்டு போய் இணைக்கணும், இந்த இடத்துல இணைக்கணும். முதல்ல இந்த இதுக்கு நேராக வந்த எல் மார்க் இருக்கு இல்லையா, எட்டுல எட்டரையில வச்ச மார்க் இருக்கு இல்லையா, அந்த இங்கே பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட்லேயும் ஆனால் இங்கே மட்டும் எட்டா வச்சு இந்த பாயிண்ட்ல வைக்கணும். இங்கே எட்டு வைக்கும் பொழுது இந்த சோல்டரோட ப இந்த விரிய தன்மை வந்து அழகா வந்துடும். அப்போ வந்து நம்ம எட்டு வச்சுட்டு இங்கே நம்ம நகர்த்தினாலும் ரெடி ஷோல்டர் ரெண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே நம்ம இருக்கிறதுல இருந்து கால் இன்ச்சு இங்கே நகர்த்தலாம். கால் கால் இந்த சைடு கால் இன்ச்சு பண்ணும்பொழுது இந்த சைடு கால் இன்ச்சு பண்ணு. ஆனால் இந்த பாயிண்ட் அப்படியே இங்கேயே இருக்கணும். இதுல இருந்து கொண்டு போய் இதுல இணையணும். இந்த இந்த மைய புள்ளி இருக்குல்ல, இந்த இதுல வந்து முதல்ல போட்ட கார்னர் பாயிண்ட் இருக்குல்ல, அது இங்க வந்து இப்படி இணையணும். இந்த எள்ளு தான் எடுக்கணும். இப்போ இந்த எள்ளு நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு பட்சத்துல இங்க இருந்து இப்படி சாய்வான நிலையில எடுக்கணும். இந்த அரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்றோம் பாத்தீங்களா, இந்த அரை இன்ச்சை கூடுதலாக குறைச்சி இப்போ எட்டரை வைக்கிற இடத்துல எட்டு வைக்க போறோம்னா கால் கால் இன்ச்சு குறைச்சிடுறோம். அந்த கால் இன்ச்சு இந்த கால் இன்ச்சு இப்படி நகர்த்தி எடுக்கும் பொழுது போடும் பொழுது இந்த இடத்துல விரிய கொடுத்து அப்படியே அழகா உட்காரும். இந்த மாதிரி சோல்டர் இப்படி நம்ம எடுத்தோம், இந்த எட்டரை வச்சு இவ்வளவு பக்காவா கணக்கு போட்டு வச்சுட்டோம். இன்னும் அது சில குழந்தைகளுக்கு சில உடம்பு வாகுக்கு வந்து சோல்டர் கொஞ்சம் இறங்குற மாதிரி இருக்குன்னு பிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த கிராஸ் எடுக்கும் பொழுது இங்க கால் இன்ச்சு கிராஸ் எடுக்கணும். இங்க அரை இன்ச்சு எடுக்கும் பொழுது இங்க கால் இன்ச்சு கம்பல்சரி கிராஸ் எடுக்கணும். இப்போ வந்து ஒரு புள்ளி இந்த இந்த வாரத்துல கிராஸ் எடுக்கணும். இப்போ நம்ம கிராஸ் இந்த டவுன் எப்படி இந்த பக்கம் கிராஸ் எடுத்துட்டு வரமோ இதை எடுத்துட்டு வரமோ இது திரும்ப திறக்கும் பொழுது இது சரியா வரும். இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை டவுன் பண்ணணும். முன்னாடி பக்கம் ஒரு ரெண்டு புள்ளி. இப்போ இது வந்து கால் இன்ச்சுன்னு போது ஒரு புள்ளி போதும், நீங்க ரெண்டு புள்ளி கூட எடுக்கலாம். அரை இன்ச்சு பண்ணா கண்டிப்பா ரெண்டு புள்ளி இங்க மைனஸ் பண்ணணும், ஓகேவா? அந்த கணக்குல போட்டீங்கன்னா இதை நான் வந்து பெரிய பிளவுஸ் வரும்பொழுது பெரிய அளவுக்கு வந்து நான் இதை டிராயிங் போட்டு காமிக்கிறேன். இப்போ உங்களோட ஈஸியாக உங்களுக்கு அவங்களுக்கு நான் இப்போ அனுப்பணும். இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு நாங்கள் அவங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அதை நம்ம மற்ற நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவோமே. ஏன்னா இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சின்ன பாடி வரும்பொழுது எப்படி, இந்த மாதிரி கணக்கெல்லாம் வரும்பொழுது எப்படி. ஏன்னா சின்ன அளவுகள் வரும்பொழுது தான் இந்த ஆம்கோல் கணக்கு இதெல்லாம் வந்து செட்டே ஆகாது. நம்ம ஏற்கனவே பகிர்ந்துருக்கோம். பெரிய அளவு வரும்பொழுதும் சின்ன அளவு வரும்பொழுதும் இந்த விகிதாச்சார கணக்கு, ஏற்கனவே கணக்கீடு கணக்கு, இந்த ஒரு நம்ம எப்பவுமே வர்ற பாடியோட கணக்கு, ரெடிமேட் கணக்குல போடுறது, இந்த பொதுவான கணக்கு, அப்படி பொத்தம் பொதுவான கணக்குன்றதெல்லாம் வராது. இதுல பார்க்கும்போது நம்ம கண் கூட தெரியுது பாருங்க, பாடி லூஸ் எவ்வளவு இருக்குது, ஆம்கோல் எவ்வளவு இருக்குது, தோள்பட்டை எவ்வளவு இருக்குது, சோல்டர் எவ்வளவு. இப்போ இதெல்லாம் போடும்போது இது ஒரு ரெகுலர் கணக்கா, இது ரெகுலர் அளவா இல்ல. அப்ப சின்ன அளவு பெரிய அளவு வரும்பொழுது இந்த மாதிரி கணக்கீடுக்குள்ள கணக்கீடு போட்டு பண்ணுங்க, சூப்பரா வரும். நன்றி.